வணக்கம் நண்பர்களே, welcome back to Vedhesh X P. இந்த உலகத்துல நடக்கிற சில விஷயங்களை நம்மளால கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. சினிமாக்கள்ல வர்ற மாதிரி விசித்திரமான சம்பவங்கள் நிஜ வாழ்க்கையில நடந்தா எப்படி இருக்கும்? ஒரு பூச்சி நினைச்சா மத்த உயிரினத்தோட மூளையை கட்டுப்படுத்த முடியுமா? கடலுக்கு அடியில காத்தே இல்லாத இடத்துல ஒரு மனுஷனால அறுபது மணி நேரம் உயிரோட இருக்க முடியுமா? வெறும் சக்கரைப்பாகு ஒரு நகரத்தையே அழிக்குமா? கேட்கும் போதே சிலிர்க்குதுல. அப்படி உங்களை ஆச்சரியத்துல உறைய வைக்க போற ஐந்து உண்மையான சம்பவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவோட ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு புது அனுபவமா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எலியோட உடம்புல நுழைஞ்சி அதோட பிரெயினை கட்டுப்படுத்தி பூனை பத்தின பயத்தை டெலீட் பண்ணி அந்த எலியை பூனை கிட்ட சிக்க வைக்கிற ஒரு பாராசைட் பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். மனுஷங்களோட உணவு சாய்ஸ்ங்கிறது மனுஷங்களே சூஸ் பண்ணிப்பாங்க. ஆனா விலங்குகள், பறவைகள், கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களோட உணவு சாய்ஸ்ங்கிறது இயற்கை அதோட டிஎன்ஏல எப்படி டிசைன் பண்ணிருக்கோ அதுபடிதான் அது சாப்பிடும். புலி சிங்கங்களோட உணவு பெரும்பாலும் மான்கள் தான். கழுகோட டார்கெட் முயல் இல்ல மீன். அப்படிதான் பூனைகளுக்கு எலி தான் முக்கியமான டார்கெட். பூனைக்கு எலியை பார்த்துட்டா அதை வேட்டையாடியே ஆகணும் அப்படின்னு தோணும். எலி பூனைகளை பார்த்துட்டா பதறி அடிச்சுட்டு ஓடும். இந்த பூனை எலிக்குள்ள இருக்கிற இந்த கான்ஃபிளிக்டை பயன்படுத்தி அந்த சைக்கிள்குள்ள ஒரு பாராசைட் உள்ள நுழைஞ்சி சர்வை பண்ணுது. அந்த பாராசைட்டோட பேர் டாக்ஸோபிளாஸ்மா கோண்டி. ஒரு நாள் ஒரு எலி மெதுவா அங்க இங்க அப்படின்னு உணவு தேடிக்கிட்டு வந்துகிட்டு இருந்துச்சுங்க. அப்ப அந்த பாராசைட்ஸ் பரவி இருக்கிற ஒரு தேங்காய் துண்டை சாப்பிட்டுடுச்சு. இப்ப உள்ள போன அந்த பாராசைட்ஸ் எலியோட ரத்தத்துல கலந்து எலியை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா பாராசைட்ஸ் உடல் முழுக்க பரவ ஆரம்பிக்குது. கடைசியில எலியோட மூளையை தாக்கி அதோட பிஹேவியரை சேஞ்ச் பண்ணி அதோட வழக்கமான பூனை பயத்தையும் நீக்க ஆரம்பிக்குது. இவ்வளவு நாள் பூனை இருக்கிற இடத்தை தவிர்த்துட்டு வந்த அந்த பாதிக்கப்பட்ட எலி பூனை எங்க இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு இஷ்டத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு பூனைய ஒரு பொருட்டா கூட மதிக்காது. ஆனா பூனை எலிய மன்னிச்செல்லாம் விடாதுங்க. கண்ணில் பட்டதும் ஒரே கவ்வா கவ்விடும். இப்ப அந்த எலிய பூனை வேட்டையாடிடுச்சு. பூனையோட வயிற்றுல அந்த பாராசைட்ஸ் இப்போ உள்ள போயாச்சு. சொல்ல போனா அந்த பாராசைட்ஸோட மாஸ்டர் பிளானே அதான். இந்த பாராசைட்ஸோட செக்ஸுவல் இனப்பெருக்கத்துக்கு இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு இடம் பூனையோட உடல் தான். கொசுக்கள் எப்படி நல்ல தண்ணியை தேர்ந்தெடுத்து முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யுமோ அப்படி இந்த பாராசைட்ஸோட இனப்பெருக்கத்துக்கு பூனையோட உடல் தேவைப்படுது. எலியோட உடல்ல இருந்தப்ப இந்த பாராசைட்ஸ் குளோன் ஆகி பரவுறதும் பூனையோட உடல்ல செக்ஸுவல் இனப்பெருக்கம் பண்றதும் ஒண்ணு இல்ல. பாராசைட்ஸ் பூனையோட உடல்ல இனப்பெருக்கம் பண்ணும், கம்ப்ளீட்டா புது வெர்ஷன்களை உருவாக்கும். ஆனா பூனையோட உடலை அந்த பாராசைட்ஸ்னால அவ்வளவு எளிதா ரீச் பண்ண முடியாது. பூனைகள் சாதாரணமா கீழே கிடக்கிறத சாப்பிடவே சாப்பிடாது. அப்ப பாராசைட்ஸ் பிளான் பி ரெடி பண்ணிச்சு. பூனையோட முக்கியமான டார்கெட்டா இருக்கிற எலியோட உடலை குறிவைக்குது. எலிங்க எங்க உணவு கிடைச்சாலும் போய் சாப்பிட்டுரும். அப்ப அதை டார்கெட் பண்ணா பூனை எலியை சாப்பிட்டுரும். பாராசைட்ஸும் பூனையோட உடலுக்குள்ள ரீச் பண்ணிடலாம். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த எலிங்க தான் பூனையை பார்த்தா பயந்து ஓடிடுமே. அப்ப அதோட பிரெயின்ல இருந்து பூனை பத்தின பயத்தை அழிச்சிட்டா நாம வாழணும்னா எதுவுமே தப்பு இல்லை அப்படின்னு வில்லத்தனமா யோசிக்க ஆரம்பிக்குது அந்த பாராசைட்ஸ். ஒரு எலியை அட்டாக் பண்ணி அதை பூனை கிட்ட மாட்ட வச்சு பூனையோட உடலுக்குள்ள போய் இனப்பெருக்கம் பண்ண ஆரம்பிச்சா பூனையோட இம்யூன் சிஸ்டம் ரெண்டே நாள்ல அதை காலி பண்ணிடும். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு சில பாராசைட்ஸ் சிட்ஸ் அப்படிங்கிற நீர்க்கட்டிகளை உருவாக்கி அதுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கும். பூனையோட இம்யூன் பவர் அதை தாக்காம விட்டுடும். கடைசியா வளர்ச்சி அடைஞ்ச பாராசைட்ஸ் பூனை கக்கா போறப்ப வெளியே வந்து அடுத்து இன்னொரு எலியை தேட ஆரம்பிக்கும்.
அறுபது மணி நேரம் கடலுக்கடியில உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்தவரை பத்தி தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நைஜீரியா கடல்ல ஒரு போட் ஒன்னு போய்கிட்டு இருக்கு. அதுல பன்னெண்டு பேர் பயணிக்கிறாங்க. கடலுக்கு நடுவுல ஆயில் எடுப்பாங்கல்ல, அங்க வேலை பார்க்கறதுக்கு அப்புறம் அங்க தேவைப்படுற எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு அந்த போட்ல கொண்டு போறாங்க. அங்க வேலை பார்க்கறவங்களுக்கு சமைக்கிறதுக்காக ஹாரிசன் ஒகேனா அப்படிங்கிற இருபத்தி ஒன்பது வயசு ஒரு குக்கும் அதுல இருக்காரு. நைஜீரியா கடற்கரையில இருந்து அந்த ஆயில் எடுக்கிற பிளாட்ஃபார்ம் போறதுக்கு முப்பது கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். கிட்டத்தட்ட பாதி தூரத்தை கடந்துட்டாங்க. அன்னைக்குன்னு வெதர் கொஞ்சம் தாறுமாறா தான் இருந்துச்சு. அப்ப குக் ஹாரிசனுக்கு சுச்சா வருது அப்படின்னு பாத்ரூம் பக்கம் போறாரு. அந்த நேரம் பார்த்து பெரிய அலை ஒன்னு அடிக்குது. போட்டு நிலத்தடு மாதிரி கவிழ்ந்துடுச்சு. போட்டு மூழ்க ஆரம்பிக்குது. அதுல இருந்த பதினோரு பேரும் மூச்சு திணறி இறந்து போறாங்க. அந்த போட்டு நூறு அடி ஆழத்துக்கு மூழ்கி போய் தர தட்டி நிக்குது. பாத்ரூம்ல இருந்த ஹாரிசனுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு யூகிக்க முடிஞ்சதால அவர் வெளியே வரவே இல்லை. அவர் இருந்த அந்த பாத்ரூம்ல தண்ணி ஒரு சொட்டு கூட உள்ள வரல. ஆனா அவருக்கு அன்னைக்கு இருந்த லக் என்ன தெரியுமா? அந்த ரூம் ஃபுல்லா வெறும் காத்தும் யாரோ கொஞ்சமா குடிச்சிட்டு வச்ச ஒரு சின்ன பாட்டில் கோக்கும் தான். அதை மட்டும் குடிச்சிட்டு அந்த சின்ன ரூம்ல கடல்ல நூறு அடி ஆழத்துல அறுபது மணி நேரம் கிட்டத்தட்ட ரெண்டு இரவு மூணு பகல் அங்கேயே இருந்திருக்காரு. யாராவது நிச்சயமா இந்த மூழ்கி போன போட்டை தேடி வருவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்திருக்காரு. தன்னால தாக்கு பிடிக்க முடியற வரைக்கும் தாக்கு பிடிப்போம் அப்படின்னு விடாப்பிடியா இருந்திருக்காரு. அவர் அந்த ரூம்ல இருந்தப்ப வெளியில இறந்தவங்களோட பாடியை மீன் வந்து சாப்பிடறதெல்லாம் அவருக்கு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. கடைசி அந்த போட்டை தேடி ஒரு குழு வர்றாங்க. போட்டுக்குள்ள இருந்த பாடிஸ் எல்லாம் வெளியே எடுக்கிறாங்க. பாத்ரூம் கதவை திறந்து ஹாரிசனோட கைப்பட்டதும் பயந்து போயிடுறாங்க. ஏதோ பேயோ என்னமோன்னு. ஹாரிசன் உயிரோட இருப்பாரு அப்படின்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. முதல் உலக போருக்காக வச்சிருந்த எட்டு புள்ளி ஏழு million litre sugar syrup tank உடைஞ்சி சுகர் சுனாமி போல தெருமுழுக்க ஓடி இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஜனவரி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அமெரிக்கால இருக்கிற மசாச்சு ஸ்டேட்ல பாஸ்டன் சிட்டில ஒரு பிரம்மாண்டமான இரும்பாலான டேங்க் ஒன்னு வச்சிருந்தாங்க. அதுல மொலாசஸ் அப்படிங்கிற ஒரு சுகர் சிரப் ஒன்னு ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாங்க. மொலாசஸ்னா நம்ம ஊர்ல இருந்து எப்படி கரும்புல இருந்து சாறு எடுத்து அதை சுகர் சிரப்பா மாத்துவோமோ அந்த மாதிரி அவங்க ஊர்ல விளையிற கரும்பு எடுத்து காய்ச்சி அதை ரொம்ப திக்கான சிரப்பா அந்த டேங்க்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாங்க. எவ்வளவு தெரியுமா ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாங்க? கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஏழு மில்லியன் லிட்டர், அதாவது எண்பத்தி ஏழு லட்சம் லிட்டர் சுகர் சிரப் அந்த டேங்க்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த டைம்ல வேர்ல்டு வார் ஒன் நடந்துகிட்டு இருந்துச்சு. இவ்வளவு சுகர் சிரப் வச்சு வேர்ல்டு வார்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஃபுட் செஞ்சு தர போறாங்க அப்படின்னு நினைச்சா விஷயம் அது இல்ல. இந்த சுகர் சிரப்பை வச்சு அதை ஆல்கஹாலா மாத்தி அதை வச்சு வெடிப்பொருள் தயாரிக்கிறதுக்காக தான் அமெரிக்கா இதை ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாங்க. அது எப்படி பாஸ் சுகர் சிரப்பை வச்சு ஆல்கஹாலா தயாரிச்சு அதை வச்சு வெடிப்பொருள் தயாரிக்க முடியும் அப்படின்னு என்கிட்ட கேட்காதீங்க. அதை சொல்றதும் தப்பு, தெரிஞ்சுக்கிறதும் தப்பு, தயாரிக்கிறது சட்டப்படி குற்றம். அமெரிக்கா போட்ட பிளான் எல்லாம் ஓகே தான். ஆனா அந்த ஆல்கஹால் தயாரிக்கிற கம்பெனி அந்த டேங்கை குவாலிட்டியா பில்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? பில்ட் பண்ண நாலு வருஷத்துலயே அந்த டேங்க் துருப்பிடிக்க ஆரம்பிக்குது. அதுல இருந்து தான் பிரச்சனையே ஆரம்பமாச்சு. எண்பத்தி ஏழு லட்சம் சுகர் சிரப் இந்த டேங்க்ல இப்ப இருக்கு. அந்த டேங்க்ல இருந்து லேசா சுகர் சிரப் கசிய ஆரம்பிக்குது. அதை பட்டிட்டிங்கிறீங்களா பார்த்து சரி பண்றாங்க. கடவுள் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறக்கிற மாதிரி ஒரு பக்கம் கிராக் அடைச்சா இன்னொரு பக்கம் கிராக் விழுகுது. இப்படியே கொஞ்ச நாள் பட்டிட்டிங்கிறீங்களா பார்த்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியா ஜனவரி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு கடவுள் மொத்தமா எல்லா கதவையும் திறந்துட்டாரு. டேங்க் மொத்தமா உடைஞ்சு தாறுமாறா சுனாமி போல சுகர் சிரப் வெளியே வந்துச்சு. அந்த டேங்க் வச்சிருந்த இடமாவது சிட்டிக்கு வெளியே பிளான் பண்ணிருக்கலாம். அதுவும் ரெசிடென்சியல் ஏரியா பக்கத்திலேயே வச்சிருந்தாங்க. அந்த சுகர் சிரப் சுனாமி போல தெருமுழுக்க நுழைஞ்சி வீடு, வண்டி, வாகனம் அப்படின்னு எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிருச்சு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அடிக்கு அந்த சுகர் சிரப் தெருவுல ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். ஒரு மனுஷனோட சராசரி உயரமே அஞ்சரை அடி தான். இதுல இருபத்தோரு பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க. சுகர் சிரப் தெருக்கள் முழுக்க பிசு பிசுன்னு தேங்கிக்கிட்டு நின்னுகிட்டு இருந்துச்சு. சுகர் இருக்குன்னா அதை சுத்தி பூச்சி, ஈ, எறும்பு எல்லாம் வரத்தானே செய்யும். அதுங்க எல்லாம் வந்து அங்க பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. இன்னொரு பக்கம் ரெஸ்கியூ வேலை வேற பயங்கரமா சிரமமா இருந்துச்சு. சூக்கால வச்சு அந்த சுகர் சிரப்ல நடந்தா எல்லாமே ஒட்டிக்கிட்டு வருது. உடம்புல வேற படுது. பட்ட இடத்துல பூச்சி, ஈ எல்லாம் வந்து உட்காருது. அந்த இடமே ரொம்ப நாராசமா இருந்துச்சு. இதை எல்லாம் கூட்டி அள்ளி பெருக்கி எடுக்கிறதுக்கு மூணுல இருந்து நாலு மாசம் ஆகிடுச்சாம். ஆனா இதோட இம்பாக்ட் மட்டும் பத்து வருஷமா இருந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த சுகர் சிரப்போட வாசனை அந்த ஏரியால போறதுக்கு பத்து வருஷம் ஆகிடுச்சாம். அது போக ஈ எறும்புகளோட தொல்லை வேற இருந்துகிட்டே இருந்திருக்கு. இது போக பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த ஆல்கஹால் தயாரிக்கிற கம்பெனி ஆளுக்கு ஒரு மில்லியன் டாலர் இழப்பீடா கொடுத்திருக்காங்க. ஒருவேளை அந்த டேங்க் உடையாம இருந்திருந்தா அந்த சுகர் சிரப்பெல்லாம் வெடிபொருள் தயாரிக்கிறதுக்கு பயன்பட்டிருக்கும். குறைஞ்சது அதனால பத்தாயிரம் உயிர்களையாவது சேதப்படுத்தி இருக்கும். பேபி ஃபார்ம் ஆகுறப்ப ஒரு ஆர்கன் உருவாகி அதோட தேவை முடிஞ்ச பிறகு அதுவாகவே டிஸப்பியர் ஆகிடும். அதை பத்தி தான் நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். ஸ்பெம் பொண்ணோட கருமுட்டையை போய் ஹிட் பண்ண நேரத்துல இருந்து ஏறக்குறைய ஒரு மாசத்துல நான் சொன்ன அந்த ஆர்கன் வளர ஸ்டார்ட் ஆகும். அந்த ஆர்கனோட பேர் மெஷனோப்ரோஸ். அது முழுசா வளர்ச்சி அடைகிறதுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஆகும். இந்த மொஷோனோப்ரேஸ் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? Temporary kidney. Bridge கட்டுறப்ப டெம்பரரியா ஒரு பாதை ஒன்று செட் செஞ்சு கொடுக்குற மாதிரி நேச்சர் இப்படி ஒரு செட்டப்பை செஞ்சு கொடுக்குது. ரியல் கிட்னி ஃபார்ம் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனா அது வரைக்கும் பேபியோட பிளட் பியூரிஃபை பண்றதுக்கும் உச்சா போறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் ஒரு மாசத்துல முகத்துல பரு மறையிற மாதிரி அது தன்னால மறைஞ்சிடும். ஆனா அது பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் அப்படி ஆகும். அதுவே ஆண் குழந்தைகளுக்கு அந்த பார்ட் ஸ்பெம் கேரிங் டியூபா கன்வெர்ட் ஆகிடும். இந்த செட்டப் எல்லாம் பாக்குறப்ப யாரோ நேச்சருக்குள்ள இருந்து டிசைன் பண்ண மாதிரி தெரியுதா, இல்லைங்க இதெல்லாம் தன்னால நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? சகாரா பாலைவனத்துல பாதை மாறி தொலைஞ்சு போய் ஒன்பது நாட்கள் வரை போராடி சர்வை பண்றதுக்காக அவரோட ஓன் யூரினை குடிக்கிற அளவுக்கு போன ஒருத்தரை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இத்தாலியை சேர்ந்த Mauro Prosperi ஒரு போலீஸ் ஆபீசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல சகாரா பாலைவனத்துல ஏழு நாட்கள் தொடர்ந்து நடக்க இருக்கிற ஒரு மாரத்தான் போட்டியில இவர் கலந்துக்கிறார். இந்த போட்டியில மொத்தம் ஆயிரம் பேர் கிட்டக்க கலந்துக்கிறாங்க. முதல் நாள் முப்பது கிலோமீட்டர், ரெண்டாவது நாள் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், மூன்றாவது நாள் நாற்பது கிலோமீட்டர் முடிஞ்சு நான்காவது நாள் மாரத்தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. இது மொத்தம் எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஓட வேண்டிய மாரத்தான். சரியான வழியை ஃபாலோ பண்றதுக்கு அங்கங்க இருக்கிற பிளாக்ஸ் மார்க் பண்ணி வச்சிருக்கிற அடையாளங்களை சரியா ஃபாலோ பண்ணணும். ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் Mauro Prosperi கரெக்டா ஓடி வந்துட்டாரு. அப்ப அந்த நேரத்துல ஒரு மணல் புயல் வருது, சாண்ட்ஸ்டோம்ஸ். மணல் புயல் வந்தா எதிரில் இருக்கிறது சுத்தமா தெரியாது. எல்லோருமே குரூப் குரூப்பா ஒன்னு சேர்றாங்க, தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மால் மட்டும் பாதையை மிஸ் பண்ணிடுறாரு. அவரும் அங்க இங்க அப்படின்னு பிளாக்ஸ் மார்க்ஸ் அடையாளங்களை தேடுறாரு. ஆனா கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு புரியுது, சரி நம்ம பாதையை மாறி வந்துட்டோம் அப்படின்னு. இந்த சகாரா பாலைவனத்துல எது கிழக்கு எது வடக்கு அப்படின்னு எப்படி தேடுறது? அப்பதான் அவர் முடிவு பண்றாரு, நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. ஒரு பாதையை கெஸ் பண்ணி அந்த பக்கம் நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா நடக்க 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 முடிவே இல்லாத மணல் மட்டும் தான் எல்லா பக்கமும் தெரியுது.
ஆரம்பத்துல தங்கிட்ட இருக்கிற energy bar, snacks, energy drinks இதெல்லாம் வச்சு மேனேஜ் பண்றாரு. ஆனா அது ரெண்டு நாளைக்கு கூட பத்தல. அங்க வெயில் ஐம்பது டிகிரி கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப நினைச்சு பாருங்க அவர் உடல் எவ்வளவு வறட்சியில இருந்திருக்கும் அப்படின்னு. அதுவே பாலைவனத்துல நைட் ஆகிட்டா கடுமையா குளிர ஆரம்பிக்கும். இப்ப ரெண்டு வெதர் கண்டிஷனையும் சமாளிச்சாகணும். நைட் ஆனா குளிர சமாளிக்கிறதுக்கு மணலை தன் மேல போட்டுக்கிட்டு தன்னை புதைச்சிட்டு படுத்துப்பாராம். திக்கு தெரியாத மணல் காட்டுல ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு பாக்குறாரு. ஏதோ ஒரு இடத்துல பாலடைஞ்சு போன கோவில் மாதிரி ஒரு கட்டடம் இருந்திருக்கு. அங்க கிடைச்ச வவ்வால்களை சுட்டு சாப்பிட்டிருக்காரு. வேற வழியே இல்லாம டீஹைட்ரேஷன் ஆகாம இருக்க தன்னோட ஓன் யூரினை குடிச்சாக வேண்டிய கட்டாயத்துல இருந்திருக்காரு. இப்படியே ஒரு வாரம் ஓடிடுச்சு. நடந்து நடந்து எந்த இடமும் வந்த மாதிரி தெரியல. எட்டாவது நாள் ஒரு முடிவு எடுக்கிறாரு. கடந்த ஒரு வாரமா அந்த பாலைவனத்துல இவர் மட்டும் தான் இருந்திருக்காரு. தன்னால முடிஞ்ச எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துட்டாரு. ஆனா இதுக்கு மேல வேற வழியே இல்லைன்னு தங்கிட்ட இருந்த கத்தியை எடுத்து தன்னோட கையை கட் பண்ணிக்கிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவருக்கு எதுவுமே ஆகல. கடுமையான டீஹைட்ரேஷன்னால ரத்தம் கெட்டியாகிடுச்சு. அதனால கொஞ்ச நேரத்துல ரத்தம் வெளியே வர்றது கூட நின்னுடுச்சு. அடச்ச, நிம்மதியா சாக கூட முடியாது போல அப்படின்னு விரக்தியில பயங்கரமா கத்துறாரு மனுஷன். ஒன்பதாவது நாள் காலை எங்கேயோ ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருந்தாரு. அதுக்கு மேல அவரால் முடியல, கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துட்டாரு. அப்படியே கிடக்குறாரு. காத்துக்கு மணல் அவர் மேல மூட ஆரம்பிக்குது. அப்படியே அவர் சுத்தமா அசைவு எதுவுமே இல்லாம இருக்காரு. அந்த நேரத்துல தான் அந்த பக்கமா துவாரக் அப்படிங்கிற அந்த சகாரா பாலைவனத்திலேயே வாழுற ஒரு நாடோடி மக்கள் ஒட்டகத்துல வர்றாங்க. அவங்க தண்ணியை தேடி, அவங்க அனிமல்ஸ் மேயறதுக்கு புற்களை தேடி இந்த மாதிரி சகாரா பாலைவனத்துல எங்கேயாவது கேம்ப் போட்டு தங்கி தேடுவாங்களாமா. அவங்க இவரை பாத்துறாங்க. அவரை மீட்டு பக்கத்துல இருக்கிற அவங்களோட கேம்புக்கு கூட்டிட்டு போய் தண்ணி சாப்பாடு எல்லாம் கொடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றாங்க. அப்புறம் அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு நார்மல் ஆக ஆரம்பிக்க இது எந்த ஊர் அப்படின்னு கேக்குறாரு. இது அல்ஜீரியா அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட மாரத்தான் ஸ்டார்ட் ஆன இடம் மொராக்கோ பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அந்த இடம் இங்க இருந்து ஒரு நூறு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பக்கத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த ஐந்து சம்பவங்களும் நம்ப முடியாத அளவுக்கு அதிர்ச்சியா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த ஐந்து கதைகள்ல எந்த சம்பவம் உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா அல்லது பயங்கரமா இருந்துச்சு? அந்த ஜாம்பி பூச்சியா இல்ல பாலைவனத்துல தவிச்ச அந்த மனிதனா? உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ல ஷேர் பண்ணுங்க. நீங்க யூடியூப்ல இருந்தா சப்ஸ்கிரைப் தட்டுங்க, இன்ஸ்டால இருந்தா ஃபாலோ தட்டுங்க. Thank you.